இன்னொரு அப்பள வைமா பொரியல் பொரியல் கொஞ்சம் வை என்ன ஊருக்கா நாங்க ஊருக்கா அதுவும் வை திங்கிற வந்து வாழ்த்து இருந்தா போறாடா மற்ற விஷயத்துல இருந்து அறிவு இருக்கணும் ஆரம்பிச்சிட்டாரு நீ போன துணை இதேதான் பாரு ஏங்க உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் திங்கும் போது பக்கத்துல உட்காந்து திட்டாதீங்கன்னு பிள்ளைக்கு திங்கிற சொல்ல கூட உடம்புல ஒட்டாத போல இருக்க ரெண்டு கிழக்கு வயசாச்சு ஒரு வேலை வெட்டிக்கு போறானா அவனு வக்காலத்தை வாங்குற நீ இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துமா போடுறேன்ப்பா பாரு நான் என்ன சொல்லிட்டு இருக்கான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான்பா

போங்க மாப்பிள்ள வெயிட் தாங்க விழுந்துட போறீங்க போங்க என்னத்த நீ இந்தி பண்ணிட்டாய் ஏமா என்ன எப்படி ரெண்டு பிள்ளைங்களை பார்த்து என்ன அந்த விஷயத்துல வீட்டுக்காரர் கரெக்டா தான் அந்த ஒரு விஷயத்திலேயாவது கரெக்டா இருக்கிறானே அது வரைக்கும் போதும் என்னடா அஞ்சு மணி வரைக்கும் காலேஜ்ல இருந்துட்டு வர நீ ஒழுங்கா பாடம் படிச்சியா ஒண்ணு இல்லடா இன்னைக்கு கிளாஸ் எடுத்தது பூரா லேடிஸ் கிளாஸ்ல காட்டா பண்ணிட்டு ஜாலியா அப்படியே உட்காந்துட்டேன் இல்ல எழுத்து வீட்டுக்கு புதுசா ஒருத்தர் கொடுத்துட்டா வந்திருக்காங்க அதுல ஒரு பதினாறு பதினேழு வயசுல ஒரு சின்ன கிளி இருக்கும் போல இருக்கு அதெல்லாம் காலைலந்து பார்த்துட்ருக்குறேன் கல்லையே செக்க மாட்டேங்குது நீ கூலிங் கிளாஸ் போட்டிருக்கும் போது எனக்கு டவுட்டரா நல்ல கிளியா நீ பாத்தியா என்னடா ஏற்றுக்கிட்டையே பார்த்துட்ருக்கீங்க புதுசா குடி வந்திருக்காங்களே பொண்ணா வச்சுருக்கேன் எப்படியா அவ்வளோ கரெக்டாக சொல்கிற இல்லைன்னா என்ன பார்வை பார்க்க மாட்டீங்களே யாரும் அந்த ஜிப்பா போட்டுட்டு ஜெம்னினேஸ் மாதிரி அட அந்த ஆள் இந்தி பண்ணிட்டு போகிறதுக்கு அநேகமாக அந்த ஆள் இருக்கும்னு நினைக்கிறேன் அவன் பக்கத்துல ஒருத்தன் வீரவண்டியை ஆட்டோன்னு மேஸ் வச்சிருக்கானே அது அந்த இந்தி பட்டிவிட்டுக்கு அப்பான்னு நினைக்கிறேன் ஒண்ணு என்ன கலரு என்ன சைஸ் தேர்மா தேராதா யாருடா இவன் இன்னும் பொண்ணை பாக்கல அதுக்கு தான் தவம இருக்கிறான் நான் சாப்பிட்டே நினைக்கிறீங்க பிடிங்க புடிங்க வரக்கா விராடேய் சரியாதான் தெரியல இதுலெல்லாம் ரொம்ப வெய்க்காலமா இருப்பான் ராஜேந்திரா பண்ணிட்டாங்க ரொம்ப கொடுத்து வச்சவன்டா ஃபிகர் மட்டும் நல்லா இருந்தா போதும் வேலை வெட்டி வேற இல்லையாச்சா ஜெயநட்டியே எப்பவும் உட்காந்துக்குமா சரி போதும்டா நீ ரொம்ப யோகிய மாதிரி பேசாத ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் நீ வேலைக்கு போறதை விட்டுற போற இவன் காலேஜ்க்கு போறது விட்டுற போற

அடைபடி மூணு வாணரங்க அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன். கொஞ்சம் கூட புத்தி இல்ல. நான் உங்களை சேட்டேன். ராஜேந்திரா நீ எம்புள்ள கூட போறேன்னு. அன்னைக்கு உங்க அண்ணன் பெருசா கூட சண்டைக்கு வந்தானே. நான் என்ன சொன்னேன் நீங்க சொல்லல. வெளிய ரெண்டு பேரும். நீங்க ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டு ஊர்ல என்ன சொல்றாங்க இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்து பாருங்க அப்புறம் தெரியும் ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் நான் வீட்டுல தான் படுத்து கிடந்தேன் அவங்கதான் வந்து இங்க சேர்ந்தாங்க பாத்தீங்களா என்னடா நேரத்றியே எந்திரச்சிட்ட? ஆமா தூக்கம் வரல அத எந்திரச்சிட்ட. நீ காலேஜ் போல? ஃபர்ஸ்ட் ப்ரீட் மேக்ஸ் ஒரே ரொம்பண்டா அறுபாங்க. 10 மணிக்கு மேல போறானு வந்துட்டேன். சரி சரி எங்க நின்னுகிட்ட? 나டா உள்ள போய் ஜெனரல் கிட்ட உக்காரு. இல்ல என்ன ஒரு இடத்துல வேலைக்கு வர சொல்லிருக்காங்க அங்க போறணும். என்னடா அது பூசானுக்கு வேலைக்கு போறேங்குற? ஆமா எத்தனை நாளைக்கு சும்மாவே சுத்திட்டு நீ காலேஜுக்கு வேலைக்கு நான் மட்டும் சும்மாவே சுத்திட்டு திட்ட மாட்டாங்க. ஏதோ நான் உள்ள இருக்கேன்.

ரெண்டு பேரும் கவுண்டருங்க அப்ப எனக்கு எனத்தோட தானே சரி டே நான் உனக்கு கேக்கறேன் பல தடவை சொல்லிருக்கிற என்ன பத்தி எது பேசினாலும் தாங்கிடுவேன் ஆனா விஷயம் ஜாதி எழுதினா அப்புறம் நான் மனசனா இருக்க மாட்டேன் டே சும்மா சொல்லடா அதுக்கு போய் கோச்சிக்கிடையே எனக்கு மதியானத்துக்கு மேல காலேஜ் லீவு ஓ முடிக்கெல்லாம் வந்துருவேன் எங்கேயும் போயிடாத வீட்டுல நான் வரேன் டேய் எனக்கும் கூட மதியானம் லீவ்டா ஒரு மணிக்கு தான்னு வந்துறேன் வீட்லயே இரு எங்கேயும் விடாதுன்னு வரடா வரேன்டா டேய் நீ வேலைக்கு போகணும்னு சொன்ன இல்ல இல்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்கு நான் நடந்து போயிருக்கேன் நீ போ நீ காலேஜ் போ வாட உன்னுடா இல்ல நான் நடந்து போயிருக்க நீ போடா வாடா

சரியா ஏழு தான் வருவான்னு சொல்லுமா சரி சொல்லிது நிற நல்லா நான்

இதுல இருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம் நான் அந்த லவ் பண்ணிட்டா நீதான் நீதிபதி என்ன சொல்ற சாரி பிரதர் நீதிபதி யார அளவுக்கு எனக்கு ஒண்ணு வயசாகல எங்களுக்கு இளம ஊஞ்சல் ஆடுது நானும் இந்த போராளை குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் வெங்குடா உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசை நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற அதுக்காக என்ன வேணாலும் பேசு அர்த்தம் ரஜினிகாந்த் காய்கற எப்படி எப்படிங்கிற அந்தாலும் என் கலர் தான்